Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம கோடீஸ்வரராக வேண்டுமா, வெள்ளிக்கிழமை இரவு மகாலட்சுமிக்கு பூஜை இப்படி செய்யுங்கள், நிச்சயம் மகாலட்சுமி செல்வத்தை வாரி வழங்குவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். யாருக்கு தான் கோடீஸ்வரராக வேண்டும் அப்படின்ற ஆசை இருக்காது? மகாலட்சுமி நம்மளோடையே தங்கியிருக்க மாட்டாளா, நமக்கு வந்து லட்சுமியின் கடாட்சம் கிடைக்காதா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அந்த லட்சுமி தேவியை வசியம் செய்வதற்கு எவ்வளவோ பூஜை புனஸ்காரங்கள் வந்து நம்ம வந்து செய்வோம். இந்த மாதிரியான ஒரு பூஜை தான் வந்து வெள்ளிக்கிழமை அந்த லக்ஷ்மி தேவிக்கு உரிய வெள்ளிக்கிழமை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இரவு பூஜை செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த லக்ஷ்மி தேவி உங்களுடனே தங்கிவிடுவாள், உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள். அந்த லக்ஷ்மி கடாட்சம் அல்ல அல்ல குறையாமல் உங்கள் வீட்டில் நிறைந்து இருக்கும். இந்த வழிபாட்டை நீங்கள் ஒவ்வொரு வெள்ளியும் தொடர்ந்து இரவு செய்து வர வர நிச்சயமாக பெரும் செல்வந்தராக கூடிய யோகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் இந்த mahalakshmi poojai செய்வது, எப்படி செய்வது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே செல்வத்தின் அதிபதியாக ஆக வேண்டும், நம்ம வீட்டில் செல்வம் வந்து கொட்டி கிடக்க வேண்டும், குறையில்லாமல் எப்பொழுதும் செல்வம் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்ற ஆசை இல்லாத மனிதரே கிடையாது. நம்ம வந்து இந்த பணத்துக்காக தான் இவ்வளவு பிரச்சனைகளை நாளுக்கு நாள் வந்து சந்தித்து கொண்டு இருக்கிறோம். அதை செஞ்சால் நம்மளுக்கு காசு வந்துருமா, இதை செஞ்சால் நம்மளுக்கு காசு வந்துருமா, நம்ம வந்து வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவோம், நம்மளுக்கு லக்ஷ்மியின் கடாட்சம் அருள் எப்படி கிடைக்கும் அப்படின்றதுனால தினந்தோறும் நம்ம அதற்காக நிறைய கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். ஆனாலும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த லக்ஷ்மி தேவியின் அருள் கடாட்சம் கிடைத்து அவங்க வந்து பெரும் செல்வந்தராக திடீர்னு மாறுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, இன்றைக்கி திடீர்னு அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், அந்த லக்ஷ்மி தேவியின் அருள் வந்து அவங்களுக்கு கிடைச்சி பெரிய அளவுக்கு வந்துடுவாங்க. ஏதாவது ஒன்று வந்து அவங்களுக்கு டக்குன்னு அவங்கள வந்து உயரத்துக்கு கொண்டு போய்விடும். நம்ம என்னதான் உழைச்சாலும் என்னதான் பண்ணாலும் நம்மளுக்கு மட்டும் அந்த நல்லது வந்து நடக்கவே நடக்காது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லக்ஷ்மி தேவியை நம்ம முதல்ல வசியம் செய்ய வேண்டும். அந்த லக்ஷ்மி தேவிக்கு பிடித்த மாதிரி நம்ம வந்து நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த லக்ஷ்மி தேவி நம்ம வந்து கடைக்கண்ணாவது பார்ப்பார்கள். ஒரு துரும்பளவாவது நம்ம வந்து அந்த வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு வழியை வந்து காண்பிப்பாள். அதற்குரிய ஒரு பூஜையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த பூஜையை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை இரவு தான் வந்து செய்யணும். காலையில் அந்த மாதிரிலாம் இல்லை, வெள்ளிக்கிழமை இரவு அந்த எட்டு டு ஒன்பது சுக்கிரஹோரை இருக்கக்கூடிய நேரம். காலையில மதியம் சுக்கிரஹோரை இருக்கின்றது, இருந்தாலும் இந்த இரவு நேரம் ரொம்ப விசேஷம். அதனால் இந்த இரவு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த பூஜையை செய்யும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க.
அந்த லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்து விடுவாள். அதன் மூலம் நீங்கள் பெரும் செல்வந்தராவது உறுதி. இதற்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி சிலை இருந்தால் அபிஷேகம் செய்யுங்கள். படமாக இருந்தால் அந்த படத்தை சுத்தமாக தொடச்சிட்டு பன்னீர் பன்னீர் வச்சு தொடங்கி வாசனை பொருட்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மகாலட்சுமிக்கு பயன்படுத்துகின்றீர்களோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி விரும்பி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாள். பதினாறு வகை செல்வங்களையும் அள்ளி கொடுப்பாள். அந்த மாதிரி நல்லா பன்னீரை வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் கமகமன்னு வந்து மகாலட்சுமிக்கு வைத்து அந்த வாசனை மலர்கள், மல்லிகை, பெரும்பாலும் இந்த பூஜையில் நீங்கள் வெள்ளை நிற பொருட்களை வந்து பயன்படுத்துவது மிகுந்த ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கு உரிய ஒரு பொருள் அந்த வெள்ளை நிறம் தான் சுக்கிரனுக்கு உரிய ஒரு நிறம். அது சம்பந்தப்பட்ட பொருட்களை வச்சு அந்த சுக்கிரன் அருள் வந்து உங்களுக்கு கிடைச்சாதான் அந்த கோடீஸ்வர வாழ்வு அப்படின்றது கிடைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிச்சயமாக சுக்கிரனின் அருளும் வந்து கண்டிப்பாக வேண்டும். சுக்கிர அருள் இருந்தால் தான் அந்த ஆடம்பரமான வாழ்க்கை, வசதி வாய்ப்பான வாழ்க்கை, சொகுசு பங்களா, சொகுசு கார், இந்த மாதிரி அந்த மாதிரியான வாழ்க்கையெல்லாம் வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சுக்கிரனின் அந்த அருள், அந்த சுக்கிரனின் அந்த யோகம் வந்து கிடைக்க வேண்டும். சுக்கிர பார்வை, சுக்கிர திசை வந்து நடக்க வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா அந்த mahalakshmi poojai வந்து நீங்கள் செய்ய வேண்டும். அந்த சுக்கிர ஹோரையில் முடிந்த வரைக்கும் வெள்ளி விளக்கு எடுத்துக்கிறங்க. வெள்ளி விளக்கு சுக்கிரனுக்கு உகந்த ஒரு பொருள். அது இருந்தால் நல்லது, அது இல்லாவிட்டால் நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம். அகல் விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு அல்லது குத்து விளக்கு, இதில் வந்து நீங்கள் தீபம் வந்து ஏற்றி கொள்ளுங்கள். ஏற்றி மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சுட்டு அந்த பழங்கள் ஏதாவது ஒரு இரண்டு வாழைப்பழம் இருந்தால் கூட அதை வைங்க. வெற்றிலை பாக்கு ஒரு ரெண்டு வெற்றிலை ஒரு பாக்கு வந்து வைங்க. அதில் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. பூக்கள் வந்து வைங்க. வெள்ளை மொச்சை இருந்துச்சுன்னா அதை வைங்க. வெள்ளை அவல் வந்து வைக்கலாம். கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு வைக்கலாம். இந்த மாதிரி அந்த வெள்ளை நிற பொருட்கள், முந்திரி பருப்பு கூட வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் இப்போ வெள்ளை மொச்சை வைக்கிறீங்க அப்படின்னா அப்படியே வைக்காமல் ஒரு மதியமே வந்து அதை ஊற போட்டு அதை வச்சு இந்த பூஜையெல்லாம் செஞ்ச பிறகு அதை வந்து பசுமாட்டிற்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மாதிரி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த டைமண்ட் கல்கண்டு வைக்கலாம், அந்த வெள்ளை அவல் வைக்கலாம். இந்த மாதிரி வெள்ளை நிற பொருட்களை வந்து நெய்வேத்தியமாக பால் பாயசம் செஞ்சு வைக்கலாம், அவல் பாயசம் செய்து வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து வச்சுருங்க. வெள்ளி விளக்கு இருந்துச்சுன்னா மிக மிக விசேஷம். நெய் தீபம் தான் ஏற்ற வேண்டும். லக்ஷ்மிக்கு பிடித்த அந்த வாசனையான நெய் தீபத்தை ஏற்றுங்க. ஒரு அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு அப்படின்னாலும் நீங்கள் அதில் வந்து நெய் தீபமாக ஏற்றுங்க. இப்போ காமாட்சி விளக்குன்னா அவ்வளோ நெய் நம்மளால் விட முடியாது.
அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனாவது நெய் வந்து ஊற்றுங்கள். அல்லது பேசாமல் ஒரு அகல் விளக்கில் நீங்கள் நெய் விளக்காகவே ஏற்றுவது உத்தமம். இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த சொன்ன நெய்வேத்தியங்களில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். இந்த மாதிரிலாம் வச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா அந்த தீப தூப ஆராதனைகள் காண்பீங்கள். வாசனையான சாம்பிராணி நல்லா போடுங்க. இந்த புனுகு, அரகஜா இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் பயன்படுத்துங்க. அந்த மகாலட்சுமி படத்தில் வந்து தடவலாம், அந்த விளக்கு மேலே வந்து தடவலாம். இந்த வாசனை வந்து அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் அதிக அளவில் இருக்கணும். புனுகு அப்படின்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதெல்லாம் வந்து மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள். தெய்வீகத்தை, தெய்வீக வாசத்தை நம்ம வீட்டில் வந்து வரவழைக்கக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான பூஜைகள் செய்யும் பொழுது அது இன்னுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து செல்வந்தராகணும், அது வந்து எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அதற்காக நம்ம இந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக செய்வது மிகவும் சிறப்பு. இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு நீங்கள் மகாலட்சுமி அஷ்டகம் அதை வந்து பாடலாக நிறைய இப்போல்லாம் கிடைக்கிது, யூடியூப்லேயே கூட கிடைக்கிது. இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை நீங்கள் வந்து அந்த அந்த நேரத்தில் பாட்டாக ஒலிக்க விடுவது நல்லது. உங்களுக்கு தெரிந்தால் அதை நீங்கள் சொல்லி நீங்கள் வந்து மகாலட்சுமியை வணங்கலாம். இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல சிறப்பான பலன் விரைவிலேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும் மகாலட்சுமியின் அருள். அதனால் இந்த மகாலட்சுமி அஷ்டகம் தெரிஞ்சால் அதை பாடுங்க, இல்லைன்னா பாடலாக ஒலிக்க விடுங்கள். இந்த நேரத்தில் அது வந்து மிகவும் முக்கியம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி, இந்த மாதிரியான அந்த மகாலட்சுமி அன்னையின் திருநாமங்களை வந்து சொல்லுங்கள். ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி அந்த மகாலட்சுமி மகாலட்சுமின்னு உங்கள் வாயிலிருந்து வரணும். அது வந்து மகாலட்சுமியின் காதில் வந்து விழ வேண்டும். இந்த மாதிரிலாம் வணங்குங்க. வணங்கி உங்களுக்கு வேண்டியனவற்றை கேளுங்கள். நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் வாரி வழங்குவாள் செல்வத்தை மகாலட்சுமி. இது வந்து சிறப்பான ஒரு mahalakshmi poojai. இதை வாரம் தோறும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. முடிந்தால் அந்த ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு குங்கும அர்ச்சனையை கூட நீங்கள் வந்து செய்யலாம். நூற்றி எட்டு முறை அல்லது ஐம்பத்தி ஒரு முறை, பதினோரு முறை இந்த மாதிரி கூட செய்து பாருங்கள். அந்த போட்டோவுக்கு கீழே ஒரு தாம்பாளத்தை வச்சு நிச்சயமாக உங்களுக்கு பெரும் செல்வத்தை வந்து ஈட்டி கொடுக்கும் இந்த mahalakshmi poojai. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை எட்டு டு ஒன்பது இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. மகாலட்சுமி மனம் குளிர்ந்து பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவாள், அள்ளி அள்ளி கொடுப்பாள். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கோடீஸ்வரராவது உறுதி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.